Purananuru padal. ஆறு இனிது படுமே! பாடியவர்: தொண்டைமான் இளந்திரையன். திணை: பொதுவியல். துறை: பொருண்மொழிக் காஞ்சி. இது உலகாளும் முறைமையைக் கூறியதாம். கால்பார் கோத்து ஞாலத்து இயக்கும். காவற் சாகாடு உகைப்போன் மானின். ஊறின்றாகி ஆறு இனிது படுமே! உய்த்தல் தேற்றான் ஆயின் வைகலும். பகை கூழ் பட்டு. மிகப்பல் தீநோய் தலைத்தலை தருமே. அரசன் தொண்டைமான் இளந்திரையன் பாடுகிறான். காவல் சாகாடு என்பது உலகினைக் காப்பாற்றி ஓட்டிச் செல்லும் ஒரு வண்டி. கைப்போன் என்பவன் அதனைக் கைக்கொண்டு ஓட்டிச் செல்லும் அரசன். கால் என்பது சக்கரம். பார் என்பது வண்டியின் பார். சக்கரத்தை வண்டியில் கோத்து ஞாலம் என்னும் தேரை இயக்குவது காவல் சாக்காடு. காலத்தை தன் மேற்பார்வையில் கோத்து வைத்துக்கொண்டு ஆட்சி வண்டியை ஓட்டுபவன் என்பதும் இதற்கு மற்றொரு விளக்கம். மான் என்பது சிறந்து விளங்கும் மாட்சிமை. பாணின் சிறந்து விளங்கினால், ஆள்வோன் சிறந்து விளங்கினால் ஆட்சி வண்டி எந்த துன்பமும் இல்லாமல் இனிதாக இயங்கும். அவனுக்கு நன்றாக ஓட்டத் தெரியவில்லை என்றால் ஒவ்வொரு நாளும் பகை என்னும் சேற்றுக் கூழில் பட்டு மிக பல தீய துன்பங்களை அனுபவிக்க வேண்டி வரும். ஆள்வோன் திறம் பெற்றவனாக இருக்க வேண்டும் என்கிறான் இந்த அரசன். தொண்டைமான் இளந்திரையன் பாடல் ஆள்வோன் திறம் பற்றி பேசுகிறது. உலகை காக்கும் ஆட்சி என்னும் வண்டியை அரசன் செலுத்துகிறான். காலம் சக்கரம், பார் என்பது வண்டியின் அச்சாணி. ஆட்சித்திறம் வாய்ந்த அரசன் காலத்தை கருத்தில் கொண்டு ஆட்சி செய்தால் துன்பம் இல்லை. திறமையற்ற அரசன் பகை என்னும் சேற்றில் சிக்கி துன்புறுவான். எனவே ஆள்பவன் திறமை உடையவனாக இருக்க வேண்டும் என்பதே பாடலின் சாரம். இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.